أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. الله حي الله نالر الله حي الله حالر. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. وقال رسول الله صلى الله عليه وسلم: لا يشربن أحد منكم قائما. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருநாமத்தால் ஆரம்பிக்கின்றேன். அருமையானவர்களே, நாமெல்லாம் புனிதமான தினம் ஜும்மாவுடைய தினத்திலே அல்லாஹுடைய கட்டளையை நிறைவு செய்வதற்காக வேண்டி அல்லாஹுடைய ஆலயத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்லாஹு தஆலா கபூல் செய்வானாக. ஆமீன். அருமையானவர்களே, நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நம்மவர்களுக்கு அகிலத்தாருக்கு அருட்கொடையாக அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதை நமக்கு வேதமாக தந்து எதை நமக்கு வாழ்க்கை பாடமாக கற்றுத்தந்தார்களோ அந்த பாடம், அந்த வேதம் இறுதி நாள் வரைக்கும் அது இந்த உலகத்திலே நிலைத்து நிற்கக்கூடிய ஒன்றாக நமக்கு தந்தார்கள். அன்றைய காலகட்டத்திலே நவீன வளர்ச்சி இவ்வாறு இன்றைய காலகட்டத்தில் இருப்பது போன்று இல்லை. விஞ்ஞானத்திலே சிறந்து விளங்கக்கூடிய காலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலம் அல்ல. ஆனால் அன்றைய காலகட்டத்திலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஏகத்துவத்தை, இந்த மார்க்கத்துடைய அந்த வழிமுறையை பெருமானார் ஸல்லல்லாஹு எடுத்து நமக்கு போதித்து தந்தார்கள். அந்த போதனைகளை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது இன்றைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞானத்திலே சொல்லக்கூடிய விஷயங்களையும் அன்றைக்கே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொல்லிவிட்டார்கள். அதை கடந்து இன்று வாழக்கூடிய நம்மவர்கள் அன்றைக்கு சொன்ன பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொன்ன விஷயங்களை இன்றைக்கு ஆய்வு செய்துவிட்டு இது நிதர்சமானது, இது உண்மையானது என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலிலே, ஒரு காலகட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது அறிவியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் தொடர்பு படுத்திய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு அறிவியலிலே உச்சக்கட்டத்திலே இருக்கக்கூடிய நம்மவர்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த விஷயங்களை எடுத்து நாம் சிந்தனை செய்து பார்க்கும் பொழுது நபி அவர்கள் எதை முன்னடியாக அறிவித்து தந்தார்களோ அதையே இன்றைக்கு அறிவியல் ஆய்வாளர்கள் என்ன செய்கின்றார்கள், கண்டுபிடிக்கின்றார்கள். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தரும் பொழுது வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா, அவர் தன் இஷ்டப்படி எதையும் பேசுவதில்லை, அது அவருக்கு வஹி என்னும் இறை செய்தி மூலம் அறிவிக்கப்பட்டது என்று வேறு இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுடைய சொந்த மன இச்சைப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதையும் அவர்கள் போதிக்கவில்லை. அல்லாஹ் அவர்களுக்கு வஹியின் மூலியமாக எதை அல்லாஹ் அறிவித்தானோ அதையே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த குர்ஆனுடைய விளக்கமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிய ஹதீஸுகள் நமக்கு வாழ்க்கை வழி வழி நடத்தக்கூடிய ஒன்றாக நமக்கு ஆக்கப்பட்டிருக்கின்றது. ஹதீஸாக இருந்தாலும் சரி, அது ஆயத்தாக இருந்தாலும் சரி, அந்த ஆய அல்லாஹுடைய வசனங்களை அல்லாஹ் வஹியின் மூலம் அறிவித்தான். அந்த வசனத்துடைய விளக்கமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுடைய வாழ்க்கையை ஹதீஸுகளாக நமக்கு அறிவித்து தந்தார்கள். அந்த பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து வாழும் பொழுது இந்த உலகத்திலே நிச்சயமாக நாம் வெற்றியாளர்களாக திகழ்வோம். அதே போன்று மறுமையில மறுமையிலும் நாம் வெற்றியாளர்களாக திகழ்வோம். ஆனால் அந்த வாழ்க்கைக்கு முரணாக நாம் சிறு ஒரு சருகுதலாக நாம் மாற்றத்தை உருவாக்கினாரும் அந்த வாழ்க்கையிலே நாம் நஷ்டத்தை அடைவோம் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அது மறுமையுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், அது உலகத்துடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த விஷயத்திலே நாம் அதற்கு மாற்றமாக முரணாக நாம் செயல்படும் பொழுது இந்த உலகத்திலும் நஷ்டவாளியாக நாம் ஆகின்றோம். அதைவிட நிரந்தரமாக வாழக்கூடிய மறுமையிலும் நாம் நஷ்டவாளியாக ஆகின்றோம். மாதல்லா அல்லாஹ் நாம் அனைவர்களையும் காப்பாற்ற வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், லா யஸ்ரபன்ன அஹது மின்கும் காயிமன், உங்களில் யாரும் நின்று கொண்டு நீர் அருந்த வேண்டாம் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார். சாதாரண ஒரு அன்றாட ஒரு தேவை, நாம் வாழ்க்கையிலே நீர் அருந்தாமல் இருக்க முடியாது. இந்த உலகத்துடைய படைப்பு முக்காவாசி இயக்கம் எதில் இருக்கின்றது சொன்னால் நீரில் இருக்கின்றது. நீரை கொண்டுதான் இந்த உலகத்தை என்ன செய்யப்பட்டு இயக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. என்ன நம்ம உலகத்தை எடுத்து சிந்தனை பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் அதிகமாக பூமி பூமியுடைய பரப்பளவில் நீர் தான் இருக்கின்றது. நம்மளை சுற்றி நீர் இருக்கின்றது. அந்த நீருடைய அந்த ஆற்றலை கொண்டு சக்தியை கொண்டு அல்லாஹ் நம்மளை என்ன செய்கின்றான், பரிணாமித்து வாழ்வாதாரத்தை தந்து கொண்டிருக்கின்றான். அந்த நீரை மனிதர்கள் உட்கொள்ளாமல் இருக்க முடியாது. தண்ணீர் குடிக்காம நம்ம இருக்க முடியுமா? தண்ணீர் இல்லாமல் நம்ம வந்து எந்த உணவும் தயார்படுத்த முடியுமா? எதுவும் முடியாது. ஆனால் நம்மளுடைய மூலாதாரத்தை பார்த்தா அதுவும் நீரில் தான் இருக்கும். நாம் படைக்கப்பட்டிருப்போம். குர்ஆன் பேசுகின்றது ஒரு அற்ப நீர் துளி, அந்த நீரிலிருந்து தான் நம்ம உருவாக்கப்பட்டோம். அப்ப அந்த நீர் என்பது இந்த உலகத்தை சுற்றி ஆட்சி செய்யக்கூடிய ஒரு வஸ்துவாக அல்லாஹ் என்ன செய்திருக்கின்றான், அதை படைத்திருக்கின்றான். இந்த பிரபஞ்சத்தை வைத்து தான் அல்லாஹ் என்ன செய்கின்றான், இந்த உலகத்தை பரிணாம வளர்ச்சியை அல்லாஹ் நடத்தி கொண்டிருக்கின்றான். அந்த நீர் இல்லாமல் மனிதன் என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரும் பொழுது, நீங்கள் நீர் அருந்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு சில ஒழுக்கத்தை நம்ம இஸ்லாம் சொல்லித் தருகின்றது. தண்ணீர் நீங்க குடிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த தண்ணீரை எப்படி நீங்கள் அருந்த வேண்டும் என்று சொல்லி நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். லா யஸ்ரபன்ன அஹதும் மின்கும் காயிமன், நீங்கள் நின்ற நிலையிலே தண்ணீர் குடிக்க வேண்டாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். அந்த நீரை நீங்கள் அருந்த வேண்டுமா, நீங்கள் அமர்ந்து பிஸ்மில்லாஹ் சொல்லி அந்த நீரை என்ன செய்யுங்க, அருந்துங்க. அதுவும் எப்படி அருந்துங்க, அது கட கடகன்று என்ன செய்யாதீங்க, முழு முழுங்காதீங்க. அதை மூன்று மிடறுகளாக, ஒரு நம்ம டம்ளர்லேருந்து தண்ணீர் அருந்துகின்றான், அந்த நம்மளுடைய வாயின் உள்ளே சென்ற தண்ணீர் மூன்று மிடர்களாக உங்களுடைய தொண்டையின் உள்ளே செல்ல வேண்டும். அந்த மாதிரி நீங்கள் மூன்று மிடர்களாக அந்த தண்ணீரை அருந்துங்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்.
இதற்கு மாற்றமாக நாம் இதை கையாளும் பொழுது, இதற்கு மாற்றமாக நாம் நின்ற நிலையில் தண்ணீர் அருந்தும் பொழுதோ அல்லது வேக வேகமாக நாம் அண்ணாந்து தண்ணீர் அருந்தும் பொழுதோ நமக்கு பல வகையான நோய்கள், நொம்பலங்கள் ஏற்படுகின்றது என்பதை இன்றைக்கு உள்ள மருத்துவ ஆய்வாளர்கள் கண்டறிந்தார்கள். அன்றைக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரும் அதாவது உங்களில் யாரும் நின்று கொண்ட நிலையில் நீர் அருந்த வேண்டாம், நின்று கொண்டு நீங்கள் தண்ணீர் அருந்த வேண்டாம். யாரும் அப்படி மறந்து நீங்கள் அருந்து விட்டால் அதை வாமிட்டு எடுத்து விடுங்கள். அதாவது நீங்கள் கட்டாயமாக என்ன செஞ்சிடக்கூடாது, நீங்க நின்று கொண்டு அருந்தக்கூடாது என்பதை உணர்த்தும் விதமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையை பயன்படுத்தி சொன்னார்கள். அப்ப நாம் அமர்ந்து தான் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்பதை அன்றைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். இன்றைக்கு மை மருத்துவ ஆய்வாளர்கள், அந்த அறிஞர்கள் அவர்கள் ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது தண்ணீரை நின்று கொண்டு நாம் அருந்தினால் நமக்கு என்ன பாதிப்பு ஏற்படுகிறது என்பதை அந்த மருத்துவ அறிஞர்கள் சொல்லித் தரும் பொழுது, நீங்கள் நின்று கொண்டு நின்று கொண்டோ அல்லது படுத்து கொண்டோ தண்ணீர் குடித்தால் உங்களுடைய இரைப்பைகள் என்ன செய்கின்றீர்கள், பாதிப்படைகின்றன, நரம்புகள் பலவீனம் அடைகின்றன, இரைப்பைகள் என்ன செய்கின்றது, பாதிப்படைகின்றது. ஏன்னு சொன்னால் நாம் அருந்தக்கூடிய தண்ணீர் வேகமாக சென்று நம்மளுடைய குடலில் உழுவு விழுகுவதின் காரணத்தால் அந்த இரைப்பை என்ன செய்கின்றது, பாதிப்பு அடைகின்றது. அதோடு உங்களுக்கு நரம்பு நாளங்களிலே பலகீனம் ஏற்படுகிறது என்பதை இன்றைக்கு உள்ள ஆய்வாளர்கள் கண்டறிந்தார்கள். இதை அன்றைக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நின்ற வண்ணமாக தண்ணீர் அருந்தாதீர்கள் என்று. அந்த நின்று கொண்டு அருந்துவதின் காரணத்தால் உங்களுக்கு நீரழிவு நோய் ஏற்படுகின்றது. யார் சொல்றா? இன்றைக்கு உள்ள மருத்துவர்கள் சொல்லுகின்றார்கள், ஆய்வாளர்கள் சொல்லுகின்றார்கள். உடல் இறக்கம் ஏற்படுகின்றது. இப்படிப்பட்ட உடல் நோவினைகள் எல்லாம் ஏற்பட ஏற்படுத்தக்கூடியது எது? நாம் நின்று கொண்டு தண்ணீர் அருந்துவது. இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைக்கே சொன்னார்கள், லா யஸ்ரபன் அஹதும் மின்கும் காயிமன், உங்களில் யாரும் நின்று கொண்டு நீங்கள் நீர் அருந்த வேண்டாம் என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதே போன்ற அத்தனை விஷயங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு கற்றுத்தந்தார்கள். நான் உதாரணத்துக்கு ரெண்டு விஷயங்களை நான் உங்களுக்கு எடுத்து சொல்லுகின்றேன். இந்த இந்த நேரத்துக்கு எத்தனை விஷயங்களை சொல்ல முடியுமோ அதை சொல்லுகின்றேன். ஆனால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் சொன்ன அந்த விஷயங்களை நாம் அந்த ஹதீஸ் கிரந்தங்களிலே பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனுடைய உச்சி தொடுத்து உள்ளங்கால் வரைக்கும் அவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவியலுடன் விஞ்ஞானத்துடன் இணைத்தே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் புரிய வேண்டும். இன்றைக்கு எவ்வளவு ஒரு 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 பலகீனமான ஒரு சூழலில் இருக்கிறோம் என்று சொன்னால் நபியுடைய அருமை நமக்கு தெரியவில்லை. நபியுடைய முஹப்பத்து நமக்கு வர வேண்டும். நான் உள்பட நான் சொல்லுகின்றேன், நான் பேசிவிட்டு செல்வது இலகுவாக இருக்கும், ஆனால் அந்த விஷயத்தை அமல் செய்ய வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருவது, யா ஐயுஹல்லதீன ஆமனு லிமத்தகூலூன மாலா தஃஅலூன், தான் செய்யாத ஒன்றை பிறருக்கு ஏன் சொல்லுகின்றீர்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே கேட்கின்றான். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய உள்ளத்தில் வந்து பதிய வேண்டும். நீங்கள் அல்லாஹுடைய அந்த இஹ்லா ஹிதாயத்து, அல்லாஹுடைய ஹிதாயத்து உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நான் முதலிலே அமல் செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும். நான் ஹராமை விட்டும் பின் அதாவது ஒதுங்கியவனாக இருக்க வேண்டும். நபியுடைய வாழ்க்கை என்னிடத்தில் வர வேண்டும். அப்படி வாழ்ந்து கொண்டு நான் உங்களிடத்தில் சொல்லும் பொழுது அந்த காரியம் நீங்கள் அமல் செய்வதற்கு, உங்களை நேர்வழிப்படுத்துவதற்கு காரணமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு எனக்கு மைக்கு கிடைச்சிருச்சு, நாலு தமிழ் புக்கில் நான் படிச்சுட்டேன், நான் வாயில் வந்ததான் சொல்லிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனால் ஹிதாயத்து கிடைக்காது, அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்காது. கேட்டால் ஆலிம் சார் நல்லா பயான் பண்ணார் சொல்லலாம். அந்த ஆலிம் சார் வழிகேட்டில் போய்கிட்டு இருப்பாரு. என்ன வழிகேட்டில் போகக்கூடிய நபர் உங்களுக்கு எடுத்து சொல்லுகிறார் என்று சொன்னால் நீங்கள் எவ்வாறு நேர்வழி பெற முடியும்? அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம். மாதல்ல அல்லாஹ் நாம் அனைவர்களையும் காப்பாற்ற வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் விஞ்ஞானத்துக்கு, இன்றைய காலகட்டத்துக்கு, இனிமே வரக்கூடிய காலகட்டத்துக்கு சேர்த்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொல்லிவிட்டார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகின்றான், வமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபஹுதூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு வத்தகுல்லாஹ இன்னல்லாஹ சதீதுல் இகாப். நம்முடைய தூதர் உங்களுக்கு எதை கொடுத்தாரோ அதை நீங்கள் மனமொப்பி எடுத்துக் கொள்ளுங்கள். அவர் எதனை விட்டும் உங்களை தடுத்தாரோ அதிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை உங்களுக்கு கற்றுத்தந்தார்களோ, எதை கொடுத்தார்களோ அதை நீங்கள் மனமொப்பி ஏற்றுக்கொள்ளுங்கள். எதனை விட்டு உங்களை தடுத்தார்களோ அதனை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். மேலும் அல்லாஹ்வுக்கு நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக அல்லாஹ் தொடர்ந்து சொல்லித் தரும் பொழுது, இன்னல்லாஹ சதீதுல் இகாப், நிச்சயமாக அல்லாஹ் தண்டிப்பதில் மிக்க கடினமானவனாக இருக்கிறான் என்பதாக அல்லாஹு தஆலா அந்த வசனத்திலே சொல்லித் தருகின்றான். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த வசனத்தை நாம் நிறுத்தி நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். நபியுடைய சொல்லுக்கு மாற்றமாக நாம் இந்த உலகத்திலே வாழும் பொழுது, நபியுடைய அந்த வாழ்க்கை முறைக்கு மாற்றமாக வாழும் பொழுது, அல்லாஹுடைய கட்டளையை மறந்துவிட்டு நம்மளுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கும் பொழுது, அல்லாஹ் மனோ இச்சையின்படி நம்மளுடைய வாழ்க்கையை நாம் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது நாம் அல்லாஹுடைய தண்டனைக்கு உரியவர்கள் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லித் தருகின்றான். மாதல் அல்லாஹ் நாம் காப்ப நம்ம அனைவர்களையும் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். மூமின்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பு இருக்கின்றது. ஆனால் இருந்தாலும் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தரும் பொழுது, நீங்கள் குர்ஆனை படியுங்கள், குர்ஆனை சிந்தியுங்கள், அதன்படி உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹ் பல இடத்திலே பேசிக் கொண்டிருக்கின்றான். அருமையான பெரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த அத்தனை விஷயங்களும் அறிவியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் ஒரே விஷய பொருந்தக்கூடிய ஒரே விஷயத்தை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள், யுஸலல் இனாஉ இதா வலஅ ஃபீஹி கல்புன் சபஅ மர்ராத்தின். நாய் வாய் வைத்த பாத்திரம் ஏழு தடவை தண்ணீரால் கழுவப்பட வேண்டும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இன்றைக்கு நாய் வளர்க்கின்றோம், அது வந்து ஒரு பாதுகாப்புக்கு உள்ள பிராணி, அது வளர்க்குறதுல தப்பு இல்லை. ஆனால் அதை எப்படி பராமரிக்க வேண்டும், அதிலிருந்து நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைக்கு சொல்லித் தந்தார்கள். நாய் ஒரு பாத்திரத்தில் இருக்கக்கூடிய உணவை சாப்பிட்டு விட்டால் அந்த உணவை கொட்டிவிடுங்கள், அந்த பாத்திரத்தை எடுத்து ஏழு தடவை நீங்கள் கழுகுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஏழு தடவை சபா மர்ராத்தின் ஏழு தடவை அந்த பாத்திரத்தை கழுகுங்கள். அதுல ஒரு தடவை அவு லாஹுன்ன அவு உஹ்ராஹுன்ன பித்துராபு, மண்ணை கொண்டு ஒரு தடவை நீங்கள் கழுகுங்கள். ஏழு தடவை நீங்கள் தண்ணீரால கழுகும் பொழுது ஒரு தடவை மண்ணை கொண்டு நீங்கள் தேய்த்து கழுகுங்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். நாய் வந்து ஒரு நஜீஸான பிராணி, கொடிய நஜீஸு. அது நம்மளுடைய உடல்ல பட்டா ஏழு தடவை நம்ம உடலே கழுகணும். அதோட வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, தொழக்கூடாது. அப்படிப்பட்ட கொடிய நஜீஸான பிராணி நாய். அந்த நாயுடைய எச்சில் பட்ட அந்த பாத்திரத்தை ஏழு தடவை கழுக வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு கடைசியாக சொல்லும் பொழுது அந்த கடைசி தடவை நீங்கள் மண்ணை கொண்டு எடுத்து தேய்த்து கழுக வேண்டும் என்று சொன்னார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இதை சொன்னார்கள். இன்றைக்கு இந்த விஞ்ஞானிகள், மருத்துவ ஆய்வாளர்கள் கண்டுபிடித்தது என்னவென்று சொன்னால், அந்த நாயுடைய எச்சிலிலே என்ன கிருமி இருக்கிறது என்பதை கண்டறிந்தார்கள். அந்த நாயுடைய எச்சிலிலே மனிதனுக்கு கொடிய நோ நோயை ஏற்படுத்தக்கூடிய கிருமிகள் இருக்கிறது என்பதை அந்த ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துவிட்டு, அந்த கிருமியை நாம் இல்லாமல் இல்லாமல் ஆக்குவதற்கு என்ன மருந்து இருக்கிறது என்பதை ஒரு அறிஞர், மே மேல்நாட்டு அறிஞர் என்ன செய்தார், ஆய்வு செய்தார். இந்த நாயுடைய பிராணியுடைய அந்த எச்சியில இருக்கக்கூடிய அந்த வைரஸை, அந்த கிருமியை நாம் கொல்லுவதற்கு, இல்லாமல் ஆக்குவதற்கு என்ன மருந்து இருக்கிறது என்று சொல்லி ஆய்வு செய்தார். அந்த கிருமிகளை எடுத்து வைத்து ஆய்வு செய்தார். அப்படி ஆய்வு செய்யும் பொழுது அந்த கிருமிகளை கொல்லுவதற்கு மருந்தே இல்லை. அவரும் முடிஞ்ச அளவு முயற்சி செய்து பார்க்கிறார், அவருக்கு எந்த மருந்து கிடைக்க மாட்டேங்குது. கடைசியில் அவர் டென்ஷன் ஆகி போய் என்ன செய்யறாரு, அதை அந்த பாத்திரத்தில் இருந்த அந்த கிருமிகளை தூக்கி எறிஞ்சிடுறாரு. இந்த ஆய்வு ஆனா ஒரு நமக்கு ஒரு புரோஜனம் இல்லை அப்படின்னு தூக்கி எறிஞ்சிடுறாரு. தூக்கி எறிஞ்சதை அந்த பாத்திரத்தில் இருந்த அந்த கிருமிகள், அதாவது நாயுடைய அந்த எச்சிலில் இருக்கக்கூடிய அந்த கிருமிகள், அந்த வைரஸ் கிருமிகள் பூமியில போய் அது விழுந்தது. விழுந்து அந்த இடத்துல கொட்டப்பட்டது. அந்த கொட்டப்பட்ட இடத்துல போய் கொஞ்சம் நேரத்துல போய் பார்க்கிறாரு, அந்த கிருமிகள் எல்லாம் செத்து போய் கிடக்குது. உடனே இவர் ஆய்வு மேற்கொள்றாரு. நம்ம பாத்திரத்தில் வச்சிருக்கும் பொழுது அந்த கிருமிகள் எல்லாம் உயிரோடு இருந்தது. இதை கொல்வதற்கு என்ன மருந்து இருக்கிறது என்று நாம் ஆய்வு செய்தோம். அந்த மருந்தை கண்டுபிடிப்பதற்கு நமக்கு முடியல. ஆனா பூமியில கொட்டுன கொஞ்ச நேரத்தில் அது என்ன செஞ்சிருச்சு, செத்து போய் கிடக்கின்றது. அப்ப மருந்து எங்கே இருக்குது? இந்த பூமியில் தான் இருக்குது, இந்த மண்ணில் தான் இருக்கிறது என்று சொல்லி மண்ணை எடுத்து ஆய்வு செய்கிறார். கடைசியில் அவர் ஆய்வு செய்து விட்டு அவர் என்ன அதிலே குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், இந்த நாயுடைய எச்சிலில் இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய நோயை உருவாக்கக்கூடிய அந்த வைரஸை கொல்வதற்கு உரிய மருந்து பூமியில் இருக்கக்கூடிய மண்ணு தான் என்பதாக அந்த ஆய்வாளர் கண்டெடுத்து இன்றைக்கு எழுதியிருக்கிறார். இதை அன்றைக்கே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரும் பொழுது என்ன சொன்னார்கள்? நீங்கள் ஏழு தடவை அந்த பாத்திரத்தை கழுக வேண்டும், கடைசியாக மண்ணை எடுத்து தேய்த்து கழுக வேண்டும் என்று சொல்லி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த மருத்துவத்தன்மை மண்ணில் இருக்கிறது என்பது அவர்களுக்கு அன்றைய காலகட்டத்தில் தெரியாது. ஆனால் அல்லாஹ் அது சொன்னான் அல்லவா, வஹியின் மூலியமாக அந்த முகம்மது பேசுகின்றார், அந்த வஹியுடைய அந்த அந்த வசனத்துடைய விளக்கமாக முகம்மது பேசுகிறார் என்பதாக அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி தந்தான் அல்லவா. இன்றைய காலகட்டத்திலே கண்டுபிடிக்கக்கூடிய அந்த விஞ்ஞான ஆய்வாளர்கள் அன்றைக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயத்தை இன்றைக்கு அவர்கள் ஆய்வு செய்து பார்த்துவிட்டு சொல்லுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனுக்கு நன்மை பயக்கக்கூடிய விஷயத்தை தான் சொன்னார்கள் என்பதை இன்றைக்கு நிரூபிக்கின்றார்கள்.
மண்ணிலே மருந்து இருக்கிறது என்று என்று இன்றைக்கு உள்ள ஆய்வாளர் கண்டறிந்தார்கள். ஆனால் அன்றைக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள், அந்த மண்ணை எடுத்து நீங்கள் தேய்த்து கழுக வேண்டும் என்று சொன்னார்கள். ஆக அருமையான பெரியுள்ள சகோதரர்களே, நபியுடைய வாழ்க்கை இருக்கின்றது, அது உலகத்தில் உள்ள வெற்றியையும் உலகத்திலே நாம் சன் இருக்கக்கூடிய நன்மையும் நமக்கு போதிக்கக்கூடிய மார்க்கம். அதோடு மட்டும் மறுமையிலும் நாம் வெற்றியாளர்களாக திகழ வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து விஷயத்தையும் நமக்கு கற்றுத்தந்தார்கள். அது அருமையான பெரியோர்களே சகோதரர்களே, அல்லாஹ் ரசூல் நமக்கு எதை கற்றுத்தந்தார்களோ, எதை அவர்களுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்டினார்களோ அதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம பின்பற்றணும். நமக்கு எது தெரிஞ்சிச்சு அதை பின்பற்றணும். தெரியாத எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றது, அதை பத்தி தவறில்லை. நமக்கு உலமாக்கல் மூலியமாக அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துடைய அகீதா பிரகாரமாக நமக்கு எது போதிக்கப்பட்டதோ, எதை நாம் தெரிந்திருக்கின்றோமோ அதை நாம் அமல் செய்வதற்கு நாம் முன் வர வேண்டும். அப்படி முன் வந்தால்தான் நம்மளுடைய ஈமானை நாம் இன்றைய காலகட்டத்திலே தக்க வைத்துக் கொள்ள முடியும். ஆக அருமையான பெரியுள்ள சகோதரர்களே, அந்த அல்லாஹ் ரசூல் நமக்கு எதை நேர்வழியாக காட்டி தந்தார்களோ அதன் அடிப்படையில் வாழ்வதற்கு அல்லாஹு தாலா நாம் அனைவர்களுக்கும் கிருபை செய்வானாக. வ ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.